Hi friends, welcome to my channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஈரோட்டிலேருந்து நாங்கள் இன்றைக்கி கேரளா வர்கலா போகிறோம் சுற்றுலாவுக்கு. இரண்டு நாள் பார்த்திங்கன்னா லீவு கிடச்சதுனால 2 நாளாக டூரிஸ்ட்டுக்கு நாங்கள் போயிட்டுருக்கோம் சுற்றி பார்க்கலான்ட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா ஈரோட்லேருந்து நம்ம ட்ரெயினில் தான் போகிறோம் கேரளாவுக்கு. வர்கலாவுக்கு பார்த்திங்கன்னா ட்ரெயினில் வந்து பார்த்திங்கன்னா 290 ரூபா ஒரு ஆளுக்கு டிக்கெட்ஸ் பேர் பார்த்திங்கன்னா. இப்போ டிக்கெட் எடுத்து பார்த்திங்கன்னா 5 பேர் போகிற பசங்க எல்லோரும் சேர்ந்துக்கிட்டு ட்ரெயினில் போயிட்டு நம்ம இன்றைக்கி வர்கலா தான் ஃபுல்லாகவே சுற்றி பார்க்க போகிறோம். போகிற வழியில் பார்த்திங்கன்னா நல்லா இயற்கையான மரங்களும் இடையில இடையில பார்த்திங்கன்னா ஆறு, கேரளா சுற்றி பார்த்திங்கன்னா அதிகமாக ஆறு தான் போயிட்டுருக்கு. நம்ம பார்க்கும்போது இடையில ட்ரெயின் ஸ்பீடாக போகும்போது பார்த்திங்கன்னா அந்த ஆறு இடையில அந்த மரமெல்லாம் வரும்போது மறைஞ்சிக்கிச்சு, நமக்கு தெரிய மாட்டேங்குது. போக போக பார்த்திங்கன்னா இடையில இடையில வரும் பாருங்கள், ஆறு வந்துட்டுருக்கு. இப்போ ஸ்டார்ட் ஆகும் பாருங்கள், ஆறு ஃபுல்லாகவே பெருசாக தெரியும் பாருங்க, கடல் மாதிரியே காட்சி அளிக்கும். ஸ்டார்ட் ஆயிடுச்சான். இங்கேருந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே நெட்டுக்காக எடுத்துகிட்டு போனோம்னா வர்கலாவுக்கு 1 கிலோமீட்டர் முன்னாடி வரைக்கும் இந்த ஆறு நமக்கு ரிவர் தெரிஞ்சிட்டே தான் இருக்கும். ஃபுல்லாகவே சூப்பராக இருக்குங்க, பச்சை பசேன்னு. பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் தமிழ்நாடுல பார்த்தீங்கன்னா கேரளா தான் இயற்கை நேச்சுரல் பிளேஸ் அப்படிங்கிற மாதிரி ஜாலியாக போய்கிட்டே இருக்குது அழகாக. ட்ரெயினில் போகும்போது பார்த்தீங்கன்னா எவ்வளோ அருமையாக போயிட்டுருக்குது பார்த்தீங்களா. இப்போ பாருங்கள், வர்கலா ஸ்டேஷன் வந்து இறங்கிட்டோம். வர்கலா சிகிரி இந்த ஸ்டேஷன்லேருந்து தான் நம்ம அடுத்தது பார்த்திங்கன்னா ரூமுக்கு போக போகிறோம். ஸ்டேஷன்லேருந்து வர்கலாவில் வந்து இறங்கியாச்சு. நம்ம அடுத்தது போக போகிறது பார்த்திங்கன்னா நம்ம எடுக்க போகிற ரூமுக்கு தான் போக போகிறோம். அந்த ரூமில் போய்ட்டு நம்ம குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டு அடுத்தது பார்த்திங்கன்னா ஒவ்வொரு பிளேஸாக அங்கே இருக்கிறதெல்லாம் ஒவ்வொரு பீச்சை சுற்றி பார்க்க போகிறோம். ரயில்வே ஸ்டேஷனில் வந்து இறங்கிட்டு இப்போ பார்த்திங்கன்னா வெளியே போகணும் என்ட்ரன்ஸுக்கு. என்ட்ரன்ஸ்லேருந்து இறங்கி மறுபடியும் பார்த்திங்கன்னா பஸ்ஸு பிடிச்சி போகிற மாதிரி தான் இருக்கும். பஸ்ஸில் போய்ட்டு நாங்கள் பார்த்திங்கன்னா பீச்சில் ஸ்டார்ட் இந்த பார்த்திங்கன்னா ஹாப்பினஸ் பீச் ஹோம் ஸ்டே இந்த ரூம் தான் நாங்கள் எடுத்திருக்கோம். இந்த ரூமில் பார்த்திங்கன்னா 5 பேர் தங்குறதுக்கு பார்த்திங்கன்னா மொத்தமாகவே 1500 ரூபா தான். இந்த ரூம்பு பார்த்துங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. இந்த ரூமில் தான் நாங்கள் இன்றைக்கி தங்க போகிறோம். ஒரு பெட்ரூம் இருக்கும். அந்த பெட்ரூமில் பார்த்திங்கன்னா 5 பேர் தங்குற மாதிரி, 5 பேர் படுக்கிற மாதிரி 2 பெட்டு கொடுத்துருக்குறாங்க. கம்ஃபர்டபுளாக இருக்கிற மாதிரி பசங்க எல்லாமே படுத்து கிடக்குறாங்க பார்த்தீங்களா. இப்போ இதுதான் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா முன்னாடி என்ட்ரன்ஸு ஹாலு, சோபாவெல்லாம் போட்டு கொடுத்துருக்காங்க. அடுத்து இந்த பக்கம் பார்த்திங்கன்னா நமக்கு டைனிங் ஹால் இருக்குது, கிச்சன் இருக்குது. இதுதான் பார்த்திங்கன்னா டைனிங் ஹால் ரூமு. நம்ம சாப்பிட்றதெல்லாம் பார்த்திங்கன்னா இங்கே சாப்பிட்டுக்கலாம். பக்கத்தில் ஃப்ரிட்ஜும் கொடுத்துருக்குறாங்க, பீரோ கபோர்டு கொடுத்துருக்காங்க. இதுதான் நம்ம இன்றைக்கி எடுத்துகிட்டு போகிற வாடகை கார். இந்த கார் தான் நாங்கள் ரெண்டுக்கு எடுத்திருக்கோம். இந்த காரில் தான் இன்றைக்கி நாங்கள் சுற்றி பார்க்க போகிறோம். காரோட வாடகை பார்த்திங்கன்னா 1500 ரூபா ஒரு நாள்.
நாங்கள் முத முதல்ல வந்த கோயில் பார்த்திங்கன்னா இந்த கோயிலுக்கு தான். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம வர்கலாவில் இறங்குனதையுமே ஃபஸ்ட்டு இந்த கோயில் தான் நமக்கு முன்னாடி இருக்கும். இந்த கோயிலுக்கு பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா குளிக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அருமையான குளம் கட்டி வச்சுக்கிறாங்க. அந்த குளத்துல இருந்து பார்த்திங்கன்னா நம்ம நீட்டாக குளிக்கிறதா இருந்தால் நம்ம யார் வேணாலும் எல்லாம் போய் குளிச்சுக்கலாம். நீட்டாக குளிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த கோயிலுக்கு மேலே போகலாம். இப்போ பார்த்திங்கன்னா அந்த கோயிலுக்குள்ளே தான் நாங்கள் போய் வீடியோ எடுத்திருப்போம். அடுத்தது கோயில் வளாகம். இந்த கோயில் வளாகத்தில் தான் பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே கவர் பண்ணி எடுத்து வச்சுருப்போம். சுற்றியும் கோயில் பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கும். உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா மரம் செடி கொடி எல்லாமே சூப்பராக இருக்கும். கோயில் விசிட் பண்ணுறதுக்கு அருமையாக இருக்கும். இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா நாங்கள் வர்கலா கிளிப்ஸு ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா கிளிப்பு பாயிண்ட் போடுறது மேலே. இதுதான் பார்த்திங்கன்னா மேலே ஏறதுக்கு காரில் வந்து பார்த்திங்கன்னா மேலே அந்த கிளிப் பாயிண்டில் தான் வந்திருக்கோம் மேலே போகிறதுக்கு. இப்போ பார்த்திங்கன்னா மேலே கிளிப்புக்கு வந்தாச்சு. இதுதான் நம்ம பார்த்திங்கன்னா நம்ம கார் நிறுத்தக்கூடிய பார்க்கிங். பார்க்கிங் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு இங்கே ஹெலிபேடு யூஸ் பண்ணிகிட்டு இருந்திருப்பாங்களா ஹெலிகாப்டர், அந்த ஸ்டாப்பிங் தான் இப்போ நமக்கு வந்து பார்த்திங்கன்னா காருக்கு வந்து கொடுத்துருக்காங்க. பார்க்கிங்க்காக ஃப்ரீ தான், இங்கே காசெல்லாம் கிடையாது, ஃப்ரீ தான் பார்க்கிங்கு. பார்க்கிங் நிப்பாட்டிட்டு நம்ம ஒவ்வொரு இடமா அடுத்து நம்ம போய் சுற்றி பார்க்க போகிறோம். இந்த பார்க்கிங் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட அரை ஏக்கரா அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் இடம் நல்லா பெருசாகவே இருக்குது. ஒரு ஹெலிகாப்டரே கொண்டாந்து நிறுத்துகிற அளவுக்கு அந்த இடத்துல வச்சுருக்காங்க. அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த கிளிப் பாயிண்டில் போயிட்டுருக்கோம். இதுதான் போகிற வழியில் பார்த்தீங்கன்னா ஹோட்டலு, ரூம்ஸு, பீச்சு பார்த்தீங்களா, அழகான பீச். மேலேருந்து பார்த்தீங்கன்னா இந்த வியூ பாயிண்டில் பீச்சு பார்க்குறதுக்கு நல்லா செம அருமையாக இருக்குங்க. நல்லா பச்சை பசேன்னு பார்த்தீங்கன்னா மேலே எல்லாம் பார்த்தீங்கன்னா மரத்தை சுற்றி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இருக்கும். இந்த வழியாக பார்த்தீங்கன்னா கிளிப்ஸ் வழியாக போய் நம்ம வியூ பாயிண்டில் எல்லா இடம் சுற்றி பார்த்துட்டு அருமையாக போய்கிட்டே இருக்கலாம். மேலேருந்து பீச்சு பார்க்குறதுக்கு பார்த்தீங்கன்னா செமையாக இருக்கும். மக்களை நீங்களும் ஃபேமிலியோடு வர்றதுக்கு ஃபேமிலியோடு நீங்களாம் எல்லோரும் வந்து சுற்றி பார்க்குறதுக்கெல்லாம் சூப்பரான இடம். இதில் பார்த்தீங்கன்னா 2 நாள் நீங்கள் வந்தீங்கனாலும் செமையாக சுற்றி பார்த்துட்டு போகிறதுக்கெல்லாம் என்ஜாய் பண்ணுற இடம் நிறையா இருக்குது. இந்த கிளிப் பாயிண்டில் பார்த்தீங்கன்னா முன்னாடியே அப்படியே சுற்றிட்டே போனீங்க அப்படின்னா ஒவ்வொரு இடமா இந்த லைனில் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லாகவே கடைகளெல்லாம் அதிகமாக இருக்கும். ரெஸ்டாரண்ட்டு பார்த்தீங்கன்னா ரூம்ஸு, அப்புறம் கிளிப்பு வியூ பாயிண்டெல்லாம் போகிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த வழியாக தான் போயிட்டுருப்போம். இதில் போனீங்கன்னா கடைசி வரைக்கும் கிட்டத்தட்ட 2 கிலோமீட்டர் வரைக்கும் அப்படியே சுற்றிட்டே வியூ பாயிண்டில் வந்து பார்த்தீங்கன்னா கடலெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மாற்றி மாற்றி சுற்றி ஒரே பக்கமாக போயிட்டே தான் இருக்கும். நீங்கள் அப்படியே வியூ பாயிண்டில் பார்த்துட்டு நின்று எங்கே உங்களுக்கு பிடிக்குதோ அங்கெல்லாம் ஃபோட்டோஸ் எடுக்கலாம், வீடியோ எடுக்கிறதுக்கெல்லாம் நல்லா சூப்பரான இடம். போயிட்டு அப்படியே ஜாலியாக எல்லா பக்கம் சுற்றிட்டு நீங்கள் பாட்டுக்கு ஃப்ரெண்ட்ஸோடு வந்தாலும் சரி, இல்லை ஃபேமிலியோடு வந்தாலும் பரவாயில்ல, நல்லா தங்கி சுற்றுறதுக்கு மினி கோவா மாதிரி நல்லா தான் இருக்குது. கடலெல்லாம் பார்த்துங்க அப்படியே இந்த காலையில் நேரத்தில் அப்படியே நல்லா ப்ளூ கலரில் இந்த வான கலர் பார்த்திங்கன்னா சேம் வான கலரும் இது எல்லாம் ஒரே மாதிரியே தான் இருக்குது. சூப்பராக போயிட்டுருக்கு.
இந்த சைடெல்லாம் பார்த்தீங்கன்னா பீச்சில் பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்லாம் ஹோட்டல் ரெஸ்டாரண்ட் ஃபுல்லாக சாப்பிட்றதுக்கெல்லாம் வர மாதிரி இருந்ததுன்னா இந்த சைடு வரலாம். ஆனால் ரேட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் காஸ்ட்லியாக தான் இருக்கும். ஆனால் சாப்பாடெல்லாம் நம்ம ஊரில் கிடைக்கிற மாதிரியெல்லாம் எதுவுமே கிடைக்காது. மேலேருந்து பார்த்தீங்கன்னா கிளிப் வியூலேருந்து எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கடல் அலைகளெல்லாம் சூப்பராக தெரியும். இங்கே மேலேருந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அப்படியே போக போக பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தூரம் போயிட்டு இருக்கும்போது முன்னாடி இந்த பார்க்கிங்க்கு முன்னாடியே நமக்கு பார்த்தீங்கன்னா வர்கலா கிளிஃப்லேருந்து பார்த்தீங்கன்னா வர்கலா பீச்சுக்கு கீழே இறங்குற மாதிரி, கடலுக்கு கீழே இறங்குற மாதிரி வழி இருக்குது. அந்த வழியாக போகலாம், பார்க்கலாம். இப்போ பார்த்துட்டிங்கன்னா இந்த வழியாக தான் இறங்குறது கீழே வர்கலாக்கு, வர்கலா பீச்சுக்கு அடுத்தது போக போகிறோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ மேலே எல்லாம் ஃபுல்லாகவே சுற்றி பார்த்தாச்சு. இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம வர்கலா கிளிப்லேருந்து வர்கலா பீச்சுக்கு போகிறோம். அதில் பார்த்தீங்கன்னா கீழே இறங்குறதுக்கு வழி இருக்குது நமக்கு. இந்த வழியை நம்ம இறங்கி நம்ம அடுத்தது வர்கலா பீச்சுக்கு போகலாம். இதில் பார்த்தீங்கன்னா நல்லா பள்ளமாக இருக்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரூமு இருக்குது, கடைகள், ஹோட்டல் எல்லாமே இருக்குது, ரெஸ்டாரண்ட் எல்லாமே இருக்குது, வீடு எல்லாமே இருக்குது. இங்கே இந்த வழியாக போகும்போது பார்த்தீங்கன்னா பீச்சிலேருந்து நம்ம பார்த்தீங்கன்னா கீழே மேலேருந்து இப்போ கீழே இறங்கி கீழே போய் வியூவில் பார்க்க போகிறோம். தெரியுதுங்களா? கடல் வந்துருச்சு பாருங்க பக்கத்தில், இன்னும் கொஞ்சம் தூரத்தில் இதுதான் கடல். நம்ம இப்போ மேலே இருந்து கீழே இறங்கியாச்சு. கிளிப்பில் இருந்து அடுத்து வர்கலா பீச்சுக்கு கீழே இறங்கி வந்தாச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா முன்னாடி எல்லாம் தேக்கி வச்சுக்கிறாங்க தண்ணி, வாய்க்கால் மாதிரி. நம்ம இதை தாண்டி தான் நம்ம அந்த பக்கம் பீச்சுக்கு போக போகிறோம். பீச்சை சுற்றி பார்த்தீங்கன்னா முன்னாடி ரெஸ்டாரண்ட்டு, கடைகள், ட்ரெஸ்ஸு இது எல்லாமே நீங்கள் வாங்குற மாதிரி இருந்ததுன்னா எல்லாமே உள்ளே போயிட்டு வாங்கிக்கிறதுக்கு எல்லாமே கடைகள்லாம் பக்கத்தில் இருக்குது, ட்ரெஸ்ஸு கடையெல்லாம் இருக்குது.
இதை பாருங்கள், நம்ம அந்த முன்னாடி இறங்கணுமில்ல, அந்த வாய்க்கா மாதிரி தண்ணி போயிட்டு இருந்து பார்த்தீங்களா, அந்த வழியாக தான் இறங்கி உள்ளே போக போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸ் இதுதான். வர்கலா பீச்சோட என்ட்ரன்ஸ்க்கு முன்னாடி நம்ம நின்றுட்டுருக்கோம். இந்த இடத்துல முன்னாடி பார்த்தீங்கன்னா வர்கலா பீச்சில் நீங்கள் வரும்போது பார்த்தீங்கன்னா முன்னாடி ஹோட்டலு, ரூம்பு எல்லாமே பார்த்தீங்கன்னா நீங்கள் எடுக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் இங்கேயே வந்து எடுத்துக்கலாம். கம்மியான ரேட்லேயும் இருக்கும். மேலே கிளிப்ஸ்லாம் போனீங்கன்னா ஹை ரேஞ்சில் தான் இருக்கும். 3000 தான் ஸ்டார்டிங்கு. 3000க்கு மேலே அதிகமாக இருக்குது. அதுக்கு கம்மி விலை பார்த்தீங்கன்னா நீங்கள் வேணுன்னா கீழே தான் வரணும். வர்கலாவில் வந்து எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா பார்த்தீங்கன்னா 1000 ரூபாயிலேருந்து ஸ்டார்டிங்கில் இருக்குது. இதை பாருங்கள், இதுதான் என்ட்ரன்ஸு. வர்கலா பீச்சோட என்ட்ரன்ஸ் பார்த்தீங்கன்னா ரூம்லேருந்து நாங்கள் வரும்போது பார்த்தீங்கன்னா இதை எடுத்திருந்தோம் அந்த வீடியோவை. என்ட்ரன்ஸ் வழியாக முன்னாடி வந்தோம்னா வர்கலா பீச்சிலேருந்து அப்படியே உள்ள ஸ்டெப்லேருந்து இறங்கி நம்ம அடுத்தது கடலுக்கு போக போகிறோம். இப்போ சென்ட்ரல் பிளேஸ்லலாம் பார்த்தீங்கன்னா மணல் அதிகமாக இருக்குது. கடலில் நமக்கு தண்ணி கொஞ்சம் தூரமாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதுவே இந்த சைடில் அடுத்தது போகலாம் பாருங்கள். சைடில் போகும்போது பாருங்கள், மரமெல்லாம் அப்படியே சைடில் நல்லா பச்சை பச்சைன்னு எவ்வளோ பார்க்குறதுக்கே அருமையாக இருக்கும். நீங்கள் வீடியோ எடுக்கிற மாதிரி இருந்து ஃபோட்டோஸ்லாம் எடுக்கிற மாதிரி இருந்து பார்த்தீங்கன்னா இந்த முன்னாடி வந்து இந்த கிளிப்புக்கு முன்னாடி கீழே வந்து பார்த்தீங்கன்னா எடுக்கிறதுக்கு நல்லாவே இருக்கும். இப்போ பாருங்கள், அடுத்தது நாங்கள் அங்கே தான் போக போகிறோம். பக்கத்தில் போய் காட்டுறோம் பாருங்கள் உங்களுக்கு ஜூம் பண்ணி. இங்கே வர்கலாவுக்கு வந்தீங்க பார்த்தீங்கன்னா வர்கலா கிளிப்ஸ் இருக்குது, வர்கலா பீச்சு, அடுத்தது பார்த்தீங்கன்னா black sand beach, Kapil beach, அப்புறம் இன்னொரு பீச் ஒரு பேர் சொன்னாங்க, அந்த பேர் மறந்துடுச்சு. மொத்தம் பார்த்தீங்கன்னா இங்கே 5 பீச்சு 6 பீச்சுக்கு பக்கமாக நாங்கள் இன்றைக்கி எல்லாம் சுற்றிட்டு இருக்கிறோம். நம்ம அடுத்தது இங்கே வர்கலாவை முடிச்சுட்டு அடுத்து நம்ம போக போகிறது பார்த்தீங்கன்னா பிளாக் சாண்ட் பீச் தான் போக போகிறோம். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா அதுவும் பக்கம்தான், 3 கிலோமீட்டருக்குள்ளே தான் இருக்குது. இங்கேருந்து நம்ம நடந்து போனாலும் சரி, இல்லை வண்டியில் போகிறனாலும் போய்க்கலாம்.
இப்போ வந்துட்டோம் பாருங்க. அடுத்தது நம்ம வந்துருக்கிறது பார்த்தீங்கன்னா பிளாக் சாண்ட் பீச்சுக்கு தான் வந்துருக்கிறோம். மணல் பார்த்தீங்களா ஃபுல்லாகவே கருப்பாக தான் இருக்குது. அதுக்கு தான் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பிளாக் சாண்ட் பீச்சுன்னே பேரே வச்சுக்கிறாங்க. இந்த இடம் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா மணல் எல்லாமே பார்த்தீங்கன்னா கருப்பு கலரில் தான் இருக்கும் சுற்றியும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அலைகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா அதிகமாகவே இருக்கும். உள்ளே இறங்கி குளிக்கிறதுக்கு அலௌடு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா யாரையும் அலோவ் பண்ணுறதில்ல. எல்லாமே மேலேயே நின்று எடுத்துகிட்டு இருப்போம். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா மைண்டு ஃப்ரீயாகிறதுக்கெல்லாம் ஜாலியாக வர்றதுக்கான இடமெல்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பரான இடமா இருக்குது. இங்கெல்லாம் வந்து பார்த்தா டைம் போகிறதே தெரியாது. ஜாலியாக அப்படியே சுற்றிக்கிட்டு பசங்களோட வந்தால் என்ஜாய் பண்ணுறதுக்கு நல்ல இடம். எல்லோரும் குடும்பத்தோடு வாங்க, ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள். செமையான பிளேஸு. 2 நாள் ஒரு நாள் வந்தீங்கனாலுமே பார்த்தீங்கன்னா நீங்கள் வர்கலாவில் மட்டும் ஃபுல்லாகவே எல்லா இடத்தையும் கவர் பண்ணிட்டு போயிடலாம். இதே நீங்கள் 2 நாள் வந்தீங்க அப்படின்னா இன்னும் அந்த பக்கமெல்லாம் போகிறதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய இடம் சுற்றி பார்க்குறதுக்கெல்லாம் இருக்குது. நாங்கள் பார்த்தீங்கன்னா இந்த காரில் தான் வந்திருக்கோம். இந்த காரு பார்த்தீங்கன்னா 1500 ரூவா வாடகை ஒரு நாளைக்கு, 24 மணி நேரம். நம்ம இங்கேருந்து அடுத்து நம்ம போகிறது பார்த்தீங்கன்னா கபில் பீச் போயிட்டுருக்கோம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது கபில் பீச்சு தான். பாருங்கள், இதெல்லாமே பார்த்தீங்கன்னா கபில் பீச்சு தான் நம்ம இந்த சைடு போயிட்டுருக்கோம் நெக்ஸ்ட்டில். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு டேயில் முடிஞ்சிருச்சு. இனி அடுத்துல தான் நம்ம வந்து நைட்டில் சுற்றுற மாதிரி இருக்கும். நைட்டு வியூவெல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நான் மறுபடியும் நெக்ஸ்ட் ஒரு வீடியோ போடுறேன். இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லோரும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் கண்டிப்பாக எல்லாருமே ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங். Thank you.
886.